யார் அந்த ஆகாஷ் பாஸ்கரன்? எதனால அவரோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இடி ரைட் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகாஷ் பாஸ்கரனை பத்தி சொல்லணும்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவரை பத்தி யாருக்காவது தெரியும்னா கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா காலேஜை முடிச்சுட்டு சினிமா மேல இருக்கக்கூடிய ஒரு ஆசையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டர் விக்னேஷ் சிவன் கூட தான் வந்து ஏடியாலா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நாள் திடீர்னு பார்த்தா நம்ம சுதா கோங்கரா அவங்களோட டிரெக்ஷன்ல சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, அதர்வா இவங்கெல்லாம் நடிக்கக்கூடிய பராசக்தி அப்படின்ற ஒரு படத்தை வந்து இவர் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. அவர் தான் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்ற ஒரு விஷயமும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்திருந்தது. அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இவர் அந்த டான் பிக்சர்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷனையே வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அப்படி ஸ்டார்ட் பண்ணவருக்கு பராசக்தி மாதிரியான படம் அண்ட் வந்து இட்லி கடை, அந்த தனுஷோட இட்லி கடை படத்துல வந்து ப்ரொடக்ஷன் பிரச்சனை வந்து நடக்கிறப்ப நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ஆகாஷ் பாஸ்கரன் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு படத்துலயுமே வந்து கோ ப்ரொடியூசரா ஜாயின் பண்ணியிருந்தாரு. அண்ட் வந்து முக்கியமா சொல்லணும் அப்படின்னா எஸ்டிஆரோட எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்தையுமே இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோஸ் தனுஷ், எஸ்டிஆர், அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் அப்படின்னு பெரிய ஸ்டார்ஸோட படங்களை ஆறே மாசத்துல ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்றப்பயே யாருப்பா இவரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். இதை தாண்டி அதர்வாவோட இதய முரளி படத்தையுமே இவர் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்குமே இருக்கு.